Hi friends, நேற்று பார்த்த வீடியோவோட கண்டினியூசேஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு மல்மல் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். காட்டுங்கக்கா, இதை காட்டுங்க. ஸோ மல்மல் கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகான பிரைட்டனிங்கான. அக்கா இது போகுமாக்கா? போகாதுல.
இது போகாது.
ஆ அது வந்து பிரிண்ட் கிடையாது. அழகான ப்ளூ வித் க்ரீன் காம்பினேஷன். இது முந்தான க்ரீனில் ப்ளவுஸ் வந்துடுது. சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா, மல்மல் காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த பேட்டர்ன் இது பார்க்க போகிறோம் அக்கா. அந்த ஸோ அடுத்த சாரீ பார்க்குறோம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே அழகான ஒரு சாண்டில் வித் பிளாக் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. இந்த சாரியும் நல்லா இருக்கு. பிளாக் ப்ளவுஸோட கூட இந்த சாரியை நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். எனக்கா பிளாக் ப்ளவுஸ் போட்டு கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்து வந்து ஒயிட், ஒரு மாதிரி டஸ்டி ஒயிட் பேக்ரவுண்டில் இது ப்ளவுஸு. ஒரு கலம்காரி லுக் வருது பாருங்க அந்த சாரீ கலெக்ஷனை. இது முந்தான. பாப்பா எடுக்காத வச்சுரு. இது வந்து சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா, ப்ளவுஸ் வந்து தனியாக அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு மல்மல் வெரைட்டி புதுசாக வந்திருக்கு Naachiyars இல், அதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த சாரீ. காட்டுங்கக்கா. லைட் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூ பேக்ரவுண்ட் இருக்குது. அதில் வந்து நல்லா பிரைட்டனிங்கான பிங்க் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு, பிளைன் ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைனாக கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ மல்மல் கலெக்ஷன்ஸ் எழுநூறுவா ரேஞ்சஸில், எழுநூற்றி அஞ்சு ரூபா ரேஞ்சஸில், செவன் not five rupees ரேஞ்சஸில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்த்து இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மல்மல் கலெக்ஷன்ஸ். எழுநூற்றி அஞ்சு ரூபாயில் இருக்கக்கூடிய மல்மல் சாரீ வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம்.
அக்கா இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கா? காட்டுங்க, எடுங்க. ஸோ இன்னும் மல்மல் வெரைட்டிஸ் நிறையா இருக்குன்றாங்க. ஸோ எடுத்துகிட்டு வரட்டும். இது எல்லாமே மல்மல் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ பாருங்க, இது எல்லாமே மல்மல் தான். நல்லா சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் நைன் எயிட்டியா? எழுநூறுவா அது முடிஞ்சா? ஸோ எழுநூறுவா அது நம்ம பார்த்து முடிச்சாச்சு.
இந்த ஒவ்வொன்றும் ஒரு ரேட் வரும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டா?
ம்.
இதெல்லாம் அழகா இருக்கு. ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இதான் இது காட்டுங்க சார். இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்குது டிசைன். ஓகேக்கா. அழகான ப்ளூ பேக்ரவுண்டில் பார்த்தோம். ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரேஞ்சஸில் பார்த்துட்ருக்கோம். அடுத்து அழகான ஒரு பிங்க் பேக்ரவுண்டில் பார்க்குறோம்.
நீ மட்டும் சொல்லிட்டு வந்து நெல்லு ஒண்ணு வேணாம்.
இது வந்து முந்தான, இது பிளெயின் ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி மாங்காய் பேட்டர்ன் டிசைன் வருது.
ஏய் விழுந்துரும், முட்டிக்காத. சொல்லிரு.
இது பாருங்க, செல்ஃப் டிசைனாக கொடுத்துருக்காங்க. சட்டிலாக வருது. இது முந்தான, இது ப்ளவுஸ் பிளெயினாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒரே டிசைன் வருது.
ஏன் கழட்டிட்டீங்க? வா மாட்டி விடுறேன்.
ஸோ இந்த மாதிரி ஒரே மாதிரி டிசைன் வரும்போது நம்ம கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். ஸோ இதுலேயுமே பாருங்கள், ஒயிட் மட்டும் தான் வருது. நம்ம கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் போட்டுக்கலாம். ப்ரௌனு. ஸோ இந்த மாதிரி ப்ரௌன் சாரீலாம் நம்ம தேடி வரும்போது அமையாதுங்க. இன்றைக்கி வந்தால் இருக்குது. மல்மல் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எழுநூறுவா ரேஞ்சஸ், ஐநூறுரூவா ரேஞ்சஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது ப்ளவுஸு, இது முந்தான. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். இது எவ்வளோக்கா? ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு. ஸோ எழுநூறுலையும் பார்த்துருக்கோம். நேற்று பார்த்த வீடியோவில் பார்த்த எல்லா சாரீஸுமே எழுநூற்றி அஞ்சு ரூபா. இது ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ வெரைட்டி பார்த்துட்ருக்கோம். ஸோ நேற்று நம்ம வந்து ஒரு சாரீ வந்து ஸ்கிப் பண்ணோம் நீங்கள் பார்க்கும்போது. ஸோ அந்த சாரீ இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். எழுநூற்றி அஞ்சு ரூபாயில். இது ஒன்றா காட்டிடுங்கக்கா. எழுநூற்றி அஞ்சு லைட் ஷேடில் with green combination. So green blouse வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் வருது. ஓகேக்கா. ம் மடிக்கக்கூடாது, கச கசங்கிரும். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த ஆயிரம் ரூபாய் சாரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சாஃப்டாக இருக்குது. எழுநூறுபா சேலையும் சாஃப்டாக தான் இருக்குது. பட் அதை விட வந்து குவாலிட்டி ஸ்டஃப் சூப்பராக இருக்குது. ஆயிரம் ரூபாய் சாரீ. ஸோ ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டிஃபர் ஆகும். சூப்பராக இருக்குங்க ஆயிரம் ரூபாய் சாரீ. இது முந்தானை,
உங்க பேர் என்னது? அம்முக்குட்டி.
இது ப்ளவுஸு.
இது அம்முட பொம்மு.
சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பொம்மியம்மா. அம்மா தள்ளி உட்காரு, அம்மா தள்ளி கேளுடா.
அம்மோ
அம்முக்குட்டி இவங்க தான். அம்முக்குட்டி இவங்க தான். அம்மு
நல்லா சாஃப்டாக இருக்குல்லக்கா அந்த சாரீ. பயங்கர சாஃப்டாக சூப்பராக இருக்குது.
நான் யாரு? என் அத்தை எனக்கு தெரியுமா?
கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்ம வியர் பண்ணுறதுக்கு.
அழகி அழகி அம்மா மாதிரி.
ஆ அது காட்டுங்க. ஒயிட்டு, ஒயிட் வித் ரெட்டு செமையாக இருக்குது. இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி பார்த்த மல்மல் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குங்க. நைன் எயிட்டி தான். ஸோ ஒவ்வொரு சாரீ ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. ஸோ இந்த சாரீ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது காட்டுங்கக்கா. ஸோ அழகான ஒரு பர்பிள் ஷேடில் வந்து உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. இதான் முந்தானை. இது வந்து ப்ளவுஸ். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ப்ரௌன் வித் பர்பிளில் சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டியில் இருக்குது.
ஸோ காம்பினேஷன் செம்மையாக இருக்குங்க. ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு கலெக்ஷன்ஸில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.